Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஓர் மீன் அப்படின்னு சொல்லப்படுற மீன் வெளியில் வந்துச்சுன்னா உலகம் அழியுமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். டூம்ஸ்டே மீன், அதாவது உலக அழிவிற்கான மீன்னு சொல்லப்படுற ஓர் மீன் வந்து தமிழக மீனவர்களால் கடந்த வாரம் பிடிக்கப்பட்டிருக்கு. இந்த மீனை வந்து நிறைய கலாச்சாரங்களில், குறிப்பாக ஜப்பானில் டூம்ஸ்டே மீன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று பூகம்ப மீன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மீன் வெளியே வந்துச்சுன்னா உலக அழிவோட அறிகுறி அப்படிங்கிறது மாதிரி நம்பிக்கை. அதாவது சுனாமி, நிலநடுக்கங்கள் அந்த மாதிரி வரும் அப்படிங்கிறது தான் அறிகுறி. இந்த உலகத்தோட இறுதி நாட்களை உணர்த்த பல விஷயங்களை வந்து பூமி வந்து நம்ம கண்ணில் காமிக்கும். அதில் இந்த மீன் வெளியே வர்றது ஒன்று அப்படிங்கிறது தான் நம்பப்படுது. ஜப்பானில் இது கடல் கடவுளோட அரண்மனையிலிருந்து வர தூதுவர் அப்படின்னு அழைக்கப்படுது. பெரிய பூகம்பம் இல்லைன்னா சுனாமிக்கு முன்னாடி இந்த ஓர் மீன் ஆழமில்லாத தண்ணிக்கு மேலே வரும் அப்படின்னு நம்பப்படுது. 2011 டோஹோகு பூகம்பத்துக்கு முன்னாடி பல ஓர் மீன்கள் வந்து கரை ஒதுங்கியதாக சொல்லப்படுது. இந்த மீனோட நீண்ட பாம்பு போல இருக்கிற அந்த தோற்றம், அது மட்டும் இல்லாமல் ஆழமான கடல்லேருந்து திடீர்னு மேலே வர்றது, இது எல்லாமே மீனவர்களை பயப்பட வைக்கும். இது வெளியே வர்றது இயற்கை பேரழிவோட எச்சரிக்கை அப்படின்னு பார்க்குறாங்க. சயின்டிஃபிக்காக பார்த்தோன்னா ஓர் மீன் மாதிரி ஆழ்கடல் மீன்களுக்கு நில அதிர்வு தொந்தரவு, காந்த மாற்றம், நீருக்கு அடியில் வாயு வெளியீடுகள் அந்த மாதிரி உணர்வுகள் வந்து முன்னாடியே தெரியும்னு நம்பப்படுது. உள்ளே நடக்கிற இயற்கை மாற்றங்களால் தான் அந்த மீன் வெளியில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கும் உலக அழிவிற்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் சயின்டிஃபிக்காக கன்ஃபார்ம் ஆகலை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Mediashines channel.